நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒயிட் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. பல்லு வந்து கடை முளப்புங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 19-20 லிட்டர் வரைக்கும் கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. இந்த சினை மாட்டோட விற்பனை விலை வந்து 92,000 சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து கொஞ்சம் பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 8 நாட்கள் ஆகுதுங்க. இந்த மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடுங்க. 15 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 85,000 சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோடு முதலிபாளையம் பிரிவுங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். நம்ம அதிகப்படியான மாடுகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.